வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கூடியிருக்கு. அந்த கூட்டத்தில் edappadi palanisamy அவர்கள் பாஜக குறித்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இது பாஜகவினர் மத்தியில் பெரும் கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னங்க சில பேர் பிஜேபி வளர்ந்துருச்சு, பிஜேபி அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் கிளப்பி விட்டுக்கு இருக்காங்க. அதெல்லாம் இல்லைங்க, நான் உண்மையை சொல்றேன், நான் புள்ளி விவரத்தை சொல்றேன் கேளுங்க அப்படின்னு edappadi palanisamy அவர்கள் நேற்று பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்காரு. edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக பாஜக கூட்டணி இருக்காங்களே, அவங்க தமிழகத்துல பதினெட்டு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்காங்க பாஜக கூட்டணி. எப்ப? ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினெட்டு புள்ளி எட்டு விழுக்காடு வாக்குகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக கூட்டணி பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி பதினாலு கம்பேர் பண்ணும்போது இப்பெல்லாம் அவங்க குறைஞ்சிருக்காங்க அப்படின்னு இபிஎஸ் பேசியிருக்காரு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜீரோ புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் பாஜக கூட்டணி குறைஞ்சு வாங்கியிருக்காங்க, கம்மியா வாங்கியிருக்காங்க அப்படின்னு இபிஎஸ் பேசியிருக்காரு. இது பாயிண்ட் நம்பர் ஒன்னு. பாயிண்ட் ரெண்டு என்ன அப்படின்னா, பிஜேபியை மட்டும் எடுத்துக்கலாம். பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலுல எட்டு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. எட்டு தொகுதிகளில் போட்டிட்டு ஐந்து புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடு வாக்குகளை ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி மட்டும் வாங்குறாங்க. எட்டு தொகுதி அஞ்சு புள்ளி ஐந்து ஆறு விழுக்காடு வாக்குகள். இந்த வாட்டி இருபது தொகுதிகளில் போட்டிட்டு பதினொன்னு புள்ளி ரெண்டு நான்கு சதவீத வாக்குகளை தான் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல எட்டு தொகுதியில போட்டிட்டு ஐந்து புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்கினவங்க அதே பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தா இந்த வாட்டி பதிமூணு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கணும். அதே பர்ஃபார்மன்ஸ் இருந்தா கூட பதிமூணு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கணும். ஆனா பதினொன்னு புள்ளி ரெண்டு நான்கு சதவீத வாக்குகள் தான் இந்த வாட்டி பிஜேபிக்கு கிடைச்சிருக்கு. அப்போ ஒன்னு புள்ளி ஒன்பது ஒரு சதவீத வாக்குகள் குறைஞ்சுதான் வாங்கியிருக்கு, கம்மியாக தான் வாங்கியிருக்கு. அப்ப கூட்டணியாகவும் பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாலை விட கம்மியாக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இண்டிவிஜுவலாகவும் பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலை விட கம்மியாக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு இபிஎஸ் பேசியிருக்காருங்க. இதுக்கு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலோட பிஜேபியை கம்பேர் பண்றாருல, இந்த கம்பாரிசன் சரியா தவறா அப்படிங்கிறத கொஞ்சம் பின்னாடி சொல்றோம். இப்போ அதிமுகவை கம்பேர் பண்ணலாமா? ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக இருந்த நிலைமை என்ன, இப்ப அதிமுக இருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்படின்னு இபிஎஸ் பேச மறந்துட்டாரு. நாங்க சொல்றோம் கேளுங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக கூட்டணி நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை வாங்குறாங்க. எவ்வளவு? நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீத வாக்குகளை ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக கூட்டணி வாங்குறாங்க. இப்ப எவ்வளவு தெரியுமா அதிமுக கூட்டணி? வெறும் இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ ஐந்து விழுக்காடு வாக்குகள். நாற்பத்தி நான்கு பர்சன்டேஜ் எங்க இருக்கு, இருபத்தி மூணு பர்சன்டேஜ் எங்க இருக்கு?
இது இப்போ அதிமுக கூட்டணியுடைய நிலைமை. சரி, அதிமுகவை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். அதிமுக மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலுல அதே தான் நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீத வாக்குகள், முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பதுமே இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டிட்டாங்க. அதிமுக நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் வாக்கு வாக்குகளை வாங்குறாங்க. இந்த வாட்டி அதிமுக மட்டும் இருபது புள்ளி நான்கு ஆறு சதவீதம், நாற்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ்ல இருந்து இருபது பர்சன்டேஜமா பர்சன்டேஜா சுருங்கிருச்சு அதிமுக. இதை பேச மறந்துட்டாரு edappadi palanisamy அவர்கள். பாஜக வளரல வளரல அப்படின்னு தான் சொல்றாரே தவிர நம்ம எப்படி குறைஞ்சிட்டோம் அப்படிங்கிறத அவர் யோசிக்க மறந்துட்டாரு. பாஜகவுடைய வளர்ச்சியை சொல்றோம் கேளுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலோட கம்பேர் பண்ணார்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணிக்கு விழுந்த வாக்குகள் பாஜகவுக்காக விழுந்த வாக்குகள் கிடையாது, விஜயகாந்த் அவர்களுக்காக விழுந்த வாக்குகள். தமிழகத்துல விஜயகாந்த் அவர்கள் தலைமையில தான் கூட்டணி அமைஞ்சிச்சு. ஓகேயா, பேரு மட்டும்தான் என்டிஏ, ஆனா ஹெட் யாரு? தேமுதிக. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக பெற்ற வாக்குகள் பாஜகவுடைய வாக்குகள் கிடையாது, அது தேமுதிகவுடைய வாக்குகள். ஆனா இப்ப நிலைமை என்ன தெரியுமா? பாஜக தலைமையிலான கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக தலைமையில கூட்டணி அமைத்து அந்த கூட்டணிக்குள்ள நிறைய கட்சிகளை உள்ள கொண்டு வந்து பாமக பாஜக தலைமையிலான கூட்டணியை ஏற்று உள்ள வராங்க, கூட்டணிக்குள்ள வராங்க. அப்ப இந்த வாட்டி பாஜக கூட்டணி பெற்ற பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் பிஜேபிக்காக விழுந்த வாக்குகள், மோடிக்காக விழுந்த வாக்குகள், அண்ணாமலைக்காக விழுந்த வாக்குகள் அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வரலாற்றிலேயே முதன் முறையாக அதிமுக கட்சி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆயிருச்சு, ஃபர்ஸ்ட் டைமு ஏழு லோக்சபா தொகுதியில டெபாசிட் இழந்திருக்காங்க அதிமுக. எப்படி டெபாசிட் இழந்திருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஏழு தொகுதிகளை ஜெயிச்ச அதிமுக இப்ப ஏழு தொகுதிகளை டெபாசிட், ஒரு தொகுதியை கூட ஜெயிக்கல அப்படின்னு இதெல்லாம் edappadi palanisamy அவர்கள் ஆய்வு செய்ய மறந்துட்டு மீண்டும் மீண்டும் பாஜக வளரல பாஜக வளரல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. டெஃபினட்டா இப்ப இண்டிவிஜுவலா பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகள் கிட்ட நாங்க நெருங்கிட்டோம், அடுத்த தேர்தலில் அதை இன்னும் இன்னொரு மடங்கு அதை நாங்கள் உயர்த்தி காட்டுவோம் அப்படின்னு பாஜக சொல்ல இப்ப இந்த டாபிக் பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.